ஹலோ மக்களே, வணக்கம். நான் கவி. இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விடுமுறை நாட்கள்ல நகர வாழ்க்கையை விட்டு கிராம பகுதியில் போய் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு யோசிச்சு போன ஒரு இடம் தான் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னேரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு கிராமம். இந்த கிராமத்துல நம்மளோட நாட்கள் அங்கே எப்படி போச்சு அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போதும் அல்லது ஒரு ஒரு கிராமத்துக்கு போகும்போதும் அங்கே இருக்க மக்கள் ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துருவாங்க. அது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றா இருக்கும். அதாவது நம்ம சின்ன வயசில் படித்த வாழ்க்கை கல்வி புத்தகம் மாதிரி. அப்படி இந்த கிராம மக்கள்கிட்ட இருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் தூய்மை. இவங்க கிட்ட கற்றுக்க நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே இருக்க நிறைய வீடுகளையும் நான் போய் பார்த்தேன். ரொம்ப தூய்மையாக வச்சுட்டு இருக்காங்க ஒவ்வொரு வீட்டையும். இங்கே இருக்க மக்கள் எல்லார் வீட்லேயும் ஒரு சின்ன தோட்டம் அமைச்சு பராமரிச்சுட்டு வராங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரோட தோட்டமும் வித்தியாசமாக இருக்குது. வீட்டை சுற்றி பழங்கள், இன்னும் சிலர் வீட்டில் தென்னை, மூலிகை செடிகள் இந்த மாதிரி வச்சு பராமரிக்கிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு நாட்டு ரக பூக்கள் மற்றும் காய்கறிகளை இங்கே பார்த்த அனுபவம் ரொம்பவே அழகு. பிரம்மாண்டம் இல்லாத ஒரு எளிமையான குலதெய்வ கோயிலை சுற்றி வீடுகள். இது எல்லாத்துக்கும் மேல தாத்தா பாட்டி காலத்துல பார்த்த மாதிரி குழந்தைகள் எல்லாரும் வீதியில விளையாடுறத பார்க்க முடிஞ்சது. இந்த கிராமத்துல இருக்க நீர்நிலைகள்ல எங்கேயுமே குப்பைகளை பார்க்க முடியல. அந்த அளவுக்கு தூய்மையா இவங்க வச்சுக்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம்.
பொன்னி அவங்க தங்கச்சி தான் காட்டில் தான் இருக்காங்க. அது காடாக இருக்குதுல்ல, அதனால வந்து
அதுதான் அந்த நாளில் வெட்டி அதை தான் சமைச்சு அதான் சாப்பிடுவோம். அதான் சாப்பாடே எங்களுக்கு.
சாப்பிடுவாங்க.
அதான்
கவலைக்கிழங்கு தான்ல.
கவலைக்கிழங்கு, காட்டு வெள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க.
காட்டுல பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து நம்ம இஞ்சி இஞ்சி இல்லை,
பெருசு பெருசாக இருக்கும் அது. ஆ அது போல் இருக்கும். ஆ அப்படியே நீ
முள்ளு முள்ளா இல்லை, இஞ்சி எப்படி தொடர்ந்து இது இருக்குது அது போல் தான் இது இருக்கும், ஷேப்பாக இருக்கும்.
ஆ அது போல் இருக்கும். இம்மா மட்டும் தான் இருக்கும். இம்மா மட்டும் தான் இருக்கும் இந்த கிழங்கு. அது வந்து பெருசு பெருசாக இருக்கும் காட்டு வெள்ளி கிழங்கு.
இது வந்து கொடி கொடியாக போகும்.
இந்த அழகான இடத்துல தான் எங்களோட காலை பொழுது தொடங்குச்சு. இந்த கிராமத்தை சேர்ந்த திரு காசி அவர்கள் தான் இங்க நம்மளை வழி நடத்தினாங்க. இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய சிறப்பான விஷயங்களை பற்றியும் அவங்க முன்னோர்கள் சொன்ன நம்பிக்கைகளை பற்றியும் நம்ம கூட நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டு வந்தாரு. இந்த இடத்துல சிறுத்தை புலி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது, இது நிஜம்தானா அப்படின்னு அவரை பார்த்து நான் கேட்ட கேள்விக்கு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாதாரணமா நடந்து போனாரு.
ஆ, அது மொத்தம் நாகப்பழம் தான் மரம். அதுவும் அதே தானே நாகல் மரம் தான்.
இவர் என் தோழியும் தோழியோட கணவரும்.
கவர்மெண்ட்
வாழைப்பழம் கொத்தா இருக்கு. நல்லா இருக்கா?
வேணாம், கத்தி எடுத்து வரல, வாங்க.
என்ன பழசுக்கா?
அவர் ஏறும் போது பழுத்து போடணும்.
இந்த
ஆஹா, வந்து அது
சூப்பர் சூப்பர். சாப்பிடுமா மயிறு?
ம், அது பேர் என்ன?
இது கொஞ்சம் கொஞ்சம் பையனுவாங்க.
கொஞ்சி பழம்.
ம், ஆ சாப்பிட்லாம்.
சாப்பிடலாமா?
ஆனால் ஒரு ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த வாசனை வரும். அந்த இந்த செடியோட வாசனை இருக்கும். அது இதுக்கு தான் கலக்கா.
ம், இது வேற பழமா?
இந்த முழு இது இந்த பாயம் நல்லா இருக்கும். நம்ம நாவலுக்கு எப்படி சாப்பிட்ணுமோ அது மாதிரி இருக்கும்.
ஓ ஓ
அதோட சாதம் அதிகம். ஆனால் புளிக்கும். அதான் இது இது புளிக்கும்.
ஓ, அது புளிக்கும். இது இதுவும் புளிக்குமா? ஓகே.
ம் ம் பால் வரும் அதில்.
சித்த பார்த்துருக்கீங்க.
பார்த்து.
ஓ, இப்போ இருக்கா இதெல்லாம்?
ஆ, இப்போ இருக்கும், காட்டில் இருக்குது இதெல்லாம்.
காட்டில் இருக்கும்.
ஆ, இருக்குது.
ஓ, சரி சரி.
அங்க இருக்குப்பா. அந்த ஜோனான்னு சொல்லுமே, ஜோனா அந்த ஏரியா போலாமா? அவனுக்கு அந்த இதுவெல்லாம் எடுக்கலாம் கவி. ம், அதை அவன் ஷூட் எடு.
சின்ன சின்ன முள்.
ம் ம்
நீ ஊத்துறல
நீங்கள் கையில் எடுக்கிறீங்க.
அவர் நேக்கு தெரியும். கறி ஊத்துறல அட
ம் அடியில் இங்கே ஊற்றி
அதான் பறிக்காதுப்பா நான்.
அங்கே இல்லை, இந்த முனையில். ஆ, ஆள்காட்டி வரல தெரியும்.
அந்த சா
இல்லை
இதுக்குள்ளே ஏதோ முள் இருக்கும்னு சொன்னாங்க, இல்லையா?
இந்த இதுவும் இல்லை. ஆஹா, இது இதில் ஆயத்துட்டு சாப்பிட்லாம்.
கீழே வச்சு சாப்பிடணுங்களா?
ஆ, ஆயத்து அப்படியே இல்லை.
அடங்க ருச்சி.
இல்லை, நீங்கள் மட்டும் சாப்பிடக்கூடாதான், எல்லாருக்கும் கொடுக்கணும்.
அது எப்படி அது இருக்குது, ரவுண்டு தான் இருக்குது.
நேரம் வாய்க்குள்ள போயிட்டு இருக்கோம்.
ஃபீல் பண்ணுற மக்களே இந்த சாப்பிடுங்க, ஃபீல் பண்ணுற மக்களே சாப்பிடுங்க.
ஷேரிங் நல்லது.
அது வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன்.
சரி, அதுவா
இது ரவுண்டி தான் இருக்குது. இது மட்டும் தான், இது மட்டும் சாப்பிடணும்.
என்னண்ணா உள்ளே இருக்குது மட்டுமாண்ணா?
ம் ம்
அப்படியே இங்கே பாதி வந்துடணும்.
சரி, இந்தா நீ.
ஆ, அது
அதை கொடுத்துட்டேன் பாரு உங்கள் பங்கு.
ம்,
இதுக்காக தான் இவ்வளோ தான் இருக்குமா அதில் உள்ள?
நான் இவ்வளோதான் இருக்கும். அது பழம் சாப்பிட்டாலே நம்ம உடம்புல தானாக விஷம் இருக்கும்.
இந்த பழம் வந்து விஷமா? ஆனால் இதுவும் பார்க்கறதுக்கு வந்து காக்கா, அந்த என்ன சொன்னீங்க, கலக்கா கலக்கா
ஆ அதே மாதிரி தான். அதுக்கு தான் அதுக்கு தான் என்ன காக்கா சாப்பிடுங்க.
இது வந்து விஷம்னு சொன்னீங்கல்ல?
ஆ அதான் அதான்.
ஆனால் இதுவும் பார்க்கறதுக்கு அந்த கலக்கா செடி மாதிரி தான் இருக்குல்ல?
ஆ அது மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது பழம் போச்சுன்னா அந்த அதான் கருப்பு மாதிரி ஆகிடும்.
ம்.
பழுத்தா கருப்பா.
கருப்பாக தான் இருக்கும். அந்த கலக்கா பழம் எப்படி கருப்பாக இருக்கும்?
இதற்கப்புறம் நாங்க காட்டுத்தேன் இருக்கக்கூடிய இடத்த பார்க்க போனோம்.
தொட்டி ரெடி பண்ணுமா?
இந்த இடத்துல அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, நீங்க யாரும் இங்க பேசக்கூடாதுன்னு.
மலைத்தேன் காட்ட போறீங்களா?
காட்ட போகிறேன். கட்டி இருக்கியா?
சைலண்ட்டாக வாங்க, கலக்கி வாங்க.
பேசக்கூடாதா?
ஆ ஆ இதோ அப்படியே திருப்புங்க. அதை பாருங்க, தெரியுதா மரத்தில்? ம்
ஆத்தாடி,
பயமா இருக்கானா?
பாருங்க. அதுதான்
வா.
யாருண்ணா எடுப்பா இதை?
யாரும் எடுக்க முடியாது, எடுக்க முடியாது.
எடுக்க முடியாதா?
அது ம் எதனா பண்ணால் நம்ம போக முடியாது இங்கேருந்து.
அச்சச்சோ.
ஆ
நல்லா ஜூம் பண்ணு இது கவி.
சரி, இங்கே இருக்கிறீங்களா? அந்த சைடு எந்த சைடு நல்லா தெரியுதுன்னு பார்த்து வரேன்.
வேண்டாம் வேண்டாம், நீங்கள் இப்போ எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அதை விட்டுருங்க.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஏன்னா எதுவும் பண்ணாதுக்கு.
சத்தமே கேட்கக்கூடாதா?
ம் ம் சரி, வந்து பார்த்து கீழே சாணி இருக்கு பாருங்க.
இங்க வசிக்கிற ஒரு ஒரு குடும்பத்துக்குமே ஒரு ஒரு குலத்தொழில் இருக்கு.
ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல, முன்ன விட பரவாயில்ல.
இவங்க வெளியே வேலைக்கு போனாலுமே அவங்க முன்னோர்கள் சொல்லி கொடுத்த தொழிலை அவங்களோட குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு தேனெடுத்தல், வேட்டையாடுதல், மீன் பிடித்தல், இசைக்கருவிகள் வாசிப்பது, குலதெய்வ பாட்டு பாடுவது, இது எல்லாமே.
அப்படியே பாருங்க. அதை பா
இவர் காட்டிய தேன்கூடும் தேனியும் மற்ற இடங்களில் பார்த்த மாதிரி இல்லை, ரொம்பவே பெருசா இருந்துச்சு.
இன்னும் இப்படி வாங்க, இங்கே தெரியும் தெரியும். அப்படியே வாங்க, அப்படியே வாத்தானா, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
இங்கே தெரியுதா?
ம்
ஓகே.
ஓரளவுக்கு தெரியும் பாருங்க.
ஓ வாவ்.
லைட்டாக உக்காந்து கூட எடுங்க.
ஓகே ஓகே, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ஆ தெரியல, நாற்று நாட்டின மாதிரி.
இப்போ தெரியுதுல்ல?
ஆ தெரியுது, கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியுது.
ம்.
உங்களால் எந்த அளவுக்கு பார்க்க முடியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காட்ட முயற்சி பண்ணியிருக்கேன். இதற்கப்புறம் அவங்க ஊரில் இருக்கக்கூடிய சுனையை, அதாவது அவங்களோட மொழியில் ஜொனை அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த இடத்துக்கு காட்டுறதுக்காக எங்களை கூட்டிகிட்டு போனார்.
ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன் இவ்வளோ க்ளோஸாக, இவ்வளோ க்ளோஸாக பார்த்தது கிடையாது. Thank you.
இந்த இடத்துல செவி வழி செய்தி ஒன்று சொன்னாங்க. அது என்னன்னா, இந்த சுனை நீர்ல அவங்களோட குலதெய்வமான கன்னியம்மன் நீராடுவதாகவும் சொன்னாங்க. இப்பவும் இவங்களோட மக்கள் இதை நம்புவதாகவும் சொன்னாங்க.
அது கொஞ்சம் ஜாலியாக இருந்ததுன்னா எடுத்து.
இதான் சுனைன்னு சொன்னீங்கல்ல? சுனை.
ஆ இதுதான்.
ஓகே. பேச்சு வழக்கில் ஜொனைன்னு சொல்கிறீங்கல்ல?
ஆனால் இதுதான் இருக்குது.
ஓ
அடுத்தது இது விட அங்கே இருக்குது, மலையில் இருக்குது.
ஓ.
இது இது அதேமாரி இதேமாரி இதுவும் தேன் தான்.
குழவி என்ன குழவிண்ணா அது?
அப்போ இப்போ நம்ம நடமாரத்தில் இங்கே அந்த இதில்
இதே அந்த சுனை வந்து அந்த மலை பகுதியிலே இருக்குன்றீங்களா?
ஆ அதுவும் இருக்குது, அங்கேயும் இருக்குது, பண்ண முடியாது.
அங்கே ரெண்டு சுனை இருக்கா
மூணு இருக்கும் அங்கே.
அந்த மலையிலையா?
ம்.
இந்த இடங்களை சுற்றி பார்த்துட்டு நாங்கள் அவங்க வீட்டுக்கு கிளம்பினோம். நம்ம வீட்டில் பாத்திரங்கள் கழுவுவதற்கு எலுமிச்சை வாசனை நிரம்பிய சோப்புகளை தானே பயன்படுத்துகிறோம். ஆனால் இவங்க மரத்துல இருந்து பெரிய பெரிய எலுமிச்சை பழங்களை எடுத்து பயன்படுத்துகிறாங்க.
எறும்புலடி அந்த முள்ளுடி, சப்பாத்தி முள்ளு.
ஓ.
எப்படி எடுத்துன்னு போயிட்டு எப்படி எடுத்துன்னு வந்தாங்க?
நிறைவா ஒரு விடுமுறை நாளை முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். மக்களே, நீங்கள் வசிக்கக்கூடிய ஊர்களுக்கு அருகில் இருக்கும் பழங்குடி கிராமங்களை பற்றி கமெண்ட்ல சொல்லுங்க. கூடிய விரைவில் அவங்களையும் வந்து பார்க்கலாம்.